சிறகடிக்க ஆசையில இந்த ஃபங்க்ஷன்ல அசிங்கப்பட போறது, அவமானப்பட போறது, எல்லாரும் முன்னாடி தலகுனிய போறது ரோகிணி தான் அப்படின்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அப்படிதான் தோணுது. ரோகிணியோட அவங்க அப்பா வராரு வராருன்னு ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. விஜயாவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. இன்னைக்கெல்லாம் வந்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு விட்டாங்க ரோகிணியை. ரோகிணி இப்படி முழிக்கிறாங்க, ஐயோ என்ன அத்தை இப்படி திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்க. விஜயா யாருங்கிறத வந்து ரோகிணி கிட்ட காட்டிட்டு இருக்காங்க. முன்னால வந்து இவங்க பணக்காரி, இவகிட்ட நம்ம எதிர்த்து பேசக்கூடாது, இவளை வந்து திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜயா வந்து ரோகிணி கிட்ட பாசமா நடந்துட்டு இருந்தாங்க. மீனா கிட்ட மட்டும்தான் அவங்க திமிரை காட்டுவாங்க. ஆனா இப்போ வந்து ரோகிணி கிட்டயும் திமிரை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இப்ப ஃபங்க்ஷன்ல எல்லாரும் முன்னாடி ரோகிணியை வந்து விஜயா திட்ட போறாங்க. எல்லாருமே பார்த்து என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணுதாடுது, ஏமாத்தாடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய போகுது. அதே மாதிரி அந்த புளு சட்டக்காரன் வந்து சரக்கடிக்க வந்து முத்து கூட்டு போனா இல்லைங்களா, அங்க வந்து முத்து என்ன பண்ண போறாருன்னா அந்த புளு சட்டக்காரனை சரக்கடிக்க வச்சுட்டு முத்து சரக்கடிக்காம ஏமாத்த போறாரு. புளு சட்டக்காரன் அப்படியே சரக்கடிச்ச உடனே போதையில எல்லாமே உளர போறான். தம்பி நீ இவ்வளவு நல்லவனா இருக்க, ஆனா உன்னை மாட்டி விடுறதுக்கு இந்த ரோகிணிங்கிற அந்த பொண்ணு தான் இங்க வர சொன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல போறான். முத்துக்கு தெரிய போகுது. முத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய போகுது. ஓ இவ்வளவு பிளான் பண்ணிருக்கியா ரோகிணின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போய் பாப்பாரு. அப்ப பார்த்தா விஜயா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. ரோகிணி இந்த மாதிரி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். சிறகடிக்க ஆசையில இந்த வாரம் ஃபுல்லா அந்த ஃபங்க்ஷன் தான் ஓட்டுறாங்க. ஆனா விறுவிறுப்பாவும் இருக்கு. ஒரே கதையே போற மாதிரி இல்ல, நல்லா விறுவிறுப்பாவே கொண்டு போயிட்டு இருக்காங்க.